அன்பர்களே வணக்கம். 108 நாட்கள் 108 பயிற்சி. நம்ம 8ஆம் நாள் பயிற்சி. ஏன்னா நாள் மாறி மாறி பண்ணுறோம் இல்லையா, 4-5 நாள் கேப் விட்டு பண்ணுறதுனால உடனுக்குடனே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு 8ஆம் நாள் பயிற்சி நடைபெற்றது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்வினை திருப்பி விடும் காய். இந்த குமட்டிக்காயை வச்சு நிறைய விஷயம் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க படத்தில் பார்க்கக்கூடியது குமட்டிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த காடு பகுதிகளில் விளைஞ்சு கிடக்கும், ஏரி குளங்கள் இந்த ஏரியா பக்கம்லாம் பார்த்திங்கன்னா அந்த காய் இருக்கும். இதை வச்சு திருஷ்டி கழிக்கிறது சில விஷயங்கள் இருக்குது, பலி கொடுக்கறது இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. இந்த குமட்டிக்காயை வந்து இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, இது பழமையான ஓலைச்சுவடியோட இது தான், மிக அற்புதமான ஒரு இது. என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமட்டிக்காய் 8 குமட்டிக்காய், புற்று மண், தேன் மிளகு. சரிங்களா? இந்த குமட்டிக்காயை ரெண்டாக வெட்டி உள்ளே இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துட்டு உள்ளே வந்து புற்று மண் போட்டு தேன் மெழுகு வச்சு சீல் பண்ணிடணும், அடைச்சிடணும். சரி, இது என்றைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை அஷ்டமி மாலை நேரத்தில் தான் பண்ணணும். மாலை இரவு நேரத்தில் தான் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டை சுற்றி 8 காய் எடுத்துக்கணும். 8 காயிலையும் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு அந்த வீட்டை சுற்றி வைக்கணும். முதல்ல எங்கே வைக்கணும் ஆரம்பிக்கணும் பார்த்தீங்கன்னா, ஈசான்ய மூலையில் குழி பறித்து குழியில் அந்த பன்னீர் மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு அந்த காயை வச்சு மூடிட்டு மேலே சூடம் வச்சு தீபத்தை ஏற்றிட்டு இது மாதிரி 8 மூலையிலையும் வைக்கணும். சரிங்களா? இந்த புது சுவர் இருக்குது இந்த மாதிரிலாம் இருந்தால் வச்சாலும் பலிக்காது. இது வந்து கை வந்தது அனுபவ முறை. இதில் வேறு ஏதாவது செய்வினை உங்களோட இதில் வந்து இதாக இருந்ததுன்னா உங்களை அந்த இடத்த விட்டு வெளியே அனுப்பிடும். இது ரொம்ப அனுபவமான ஒரு விஷயம். சரிங்களா? அந்த பொது சுவர் இருக்குது, அது முன்னாடி அந்த மாதிரிலாம் இருந்தால் தயவு செஞ்சு வைக்காதீங்க, பலன் குறைவு தான். சரிங்களா? கரெக்டாக வீடு தன்னிச்சையாக இருந்து வச்சா ரொம்ப நல்லது. சரிங்களா? ஓகே, நான் கொடுக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு பிடிச்சதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பைரவாசனம்.